சேர்ந்து வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்துல உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். நிலாவை பாருங்க, ஸ்கைல பாருங்க, நிலா வெளிச்சமா இருக்கு. ஆனா எனக்கு இங்க நீங்க எல்லாம் இருக்கீங்களே, அந்த நிலாவை விட உங்கள் முகம் ரொம்ப பிரைட்டா இருக்கு. நீங்க தான் என்னுடைய உலகம், நீங்க தான் என்னுடைய எல்லாமே என்று சொன்னவர் நமது கேப்டன் அவர்கள். அதனால சொல்ற, நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு வரும்பொழுது நம்ம தொகுதிக்கு என்ன செய்ய போகிறோம் என்கின்ற வாக்குறுதிகளை இப்ப சில வாக்குறுதிகளை சொல்றேன். செங்கம் பகுதி விவசாயிகள் நிறைஞ்ச பகுதி, இங்க சென்ட் ஃபேக்டரி வேணும் என்ற கோரிக்கை ரொம்ப நாளா இருக்கு. உறுதியாக நம்ம வேட்பாளர் ஜெயித்து வரும் பொழுது இந்த சென்ட் ஃபேக்டரி செங்கத்துல கொண்டு வருவோம். செங்கம் பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக உயர்த்தப்பட்டு இன்னும் பேரூராட்சியாவே தான் செயல்படுது. அறிவிச்சாங்க, ஆனா எந்த ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. அதனால நிச்சயம் அதை எல்லாத்தையும் மாத்தி ஒரு நகராட்சிக்கு தகுந்த தகுதியான ஒரு இடமாக நமது செங்கத்தை செய்வோம். செங்கம் அரசு மருத்துவமனையில இன்னைக்கு மலைவாழ் மக்கள் முதல் கொண்டு மருத்துவமனையில இரவு பகல் பாராம ஏழை மக்கள் வராங்க. ஆனா அவங்களுக்கு மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, செவிலியர் இல்ல, எதுவுமே இல்ல. அப்ப என்ன பிரயோஜனம்? எதுவுமே இல்லை. ஆனா நம்ம தலைவர் சொந்த உழைப்புல மருந்து, மாத்திரை, கட்டில், பெட்டு, டிவி தமிழ்நாடு முழுக்க வாங்கி கொடுத்த தலைவர். தமிழ்நாடு முழுக்க அனைத்து ஆஸ்பத்திரியிலும் கொடுத்த தலைவர் நம்ம தலைவர். அதனால நிச்சயம் நம்ம ஆட்சி நம்ம வந்து அடுத்து ஜெயிச்சு வரும் பொழுது நம்ம வேட்பாளர் உறுதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவமனை தரம் உயர்த்துவோம் என்று உங்களுக்கு கேப்டன் சாட்சியா உங்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற உறுப்பினர் வந்து வெற்றி பெற்று செங்கம் பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கூட்ட நெரிசல் குறையவே இல்லை. எந்த வேலைய எந்த விதமான பணிகளும் இங்க நடக்கல. இங்க செங்கம் புறவழி சாலை அமைத்து தரோம்னு சொல்லி அஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் செய்யவே கிடையாது. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், இன்னைக்கு மீண்டும் செங்கம் தொகுதியை நாம் வென்றெடுக்க வேண்டும். மக்கள் கோரிக்கை அத்தனையும் ஒண்ணு ஒண்ணா நிறைவேற்றுவோம் என்பதை உறுதியா உங்களுக்கு சொல்றேன். மேல் செங்கம் மத்திய விவசாய பண்ணையில ஆயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்புல விவசாய பண்ணை ஏற்கனவே இயங்கி வருகிறது. ஆனா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தாங்க. ஆனா இப்போ வேலை இல்லை, யாருக்குமே வேலை இல்லை. அதனை செயல்படுத்தி இங்க இருக்கின்ற விவசாய மக்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் என்று உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். கேப்டன் எப்பவுமே சொல்வார், விவசாயமும் நெசவும் நல்லா இருந்தது நாடு நல்லா இருக்கும். கேப்டனும் விவசாய குடும்பம், நானும் விவசாய குடும்பம். அதனால விவசாய கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், கவலைப்படாதீங்க. கேப்டன் ஆட்சி வரும்போது விவசாயிகளும் நெசவாளர்களும் வாழ்வதாக இருக்கும். அது மக்களுக்கானதாக இருக்கும். செங்கம் தொகுதியை அடுத்த தேர்தலை வெல்லும் பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிச்சயம் நாம் நிறைவேற்றுவோம் என்று உங்க எல்லாருக்கும் நான் இந்த நேரத்துல உறுதியாக நான் சொல்றேன். எனவே சேகர் கேட்கிறேன், செங்கத்துக்கு நம்ம வெற்றி பெற்ற தொகுதியை சீட்டு கேட்போம், உங்கள் அத்தனை பேர் ஆதரவோட வெல்வோம். மீண்டும் முரசுக்கான கோட்டை இது என்று நிரூபிப்போம். நிச்சயமாக இதை செய்வோம். ஆனா ஒரு உண்மை விசுவாசிக்கு தான் அந்த இடம். கேப்டனுக்காக உயிரை கொடுக்கிற விசுவாசிக்கு தான் அந்த இடம். துரோகிகளுக்கு இனிமேல் கிடையாது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால நம்ம பார்க்காத வெற்றி இல்லை, நாம பார்க்காத தோல்வி இல்லை, நாம பார்க்காத துரோகம் இல்லை, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனி காண போவது வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டும்தான். துரோகிகள்லாம் போயிட்டானுங்க. என் கண் முன்னாடி இருக்கிறீர்களே விசுவாசம், இதுதான் தேமுதிக என்பதை வருங்காலத்துல நாம நிரூபிப்போம் என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனவே உங்களை அத்தனை பேரையும் நான் பார்த்ததுல உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்த முறை நான் தேர்தல் நேரத்துல வர்றப்போ நீங்கள் விரும்பும், நீங்கள் போற்றும் கூட்டணியோடு வருவோம், நீங்கள் விரும்பும் வேட்பாளரோடு வருவோம். ஒரு ஒரு இடமாக வந்து மக்களை சந்தித்து வாய்ப்பு கேட்டு முரசு எங்கெல்லாம் வென்றதோ எல்லா இடத்திலும் மீண்டும் முரசு வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு சரித்திரத்தை நாம் படைப்போம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வரும்போது படிச்ச படிச்ச இளைஞர்களுக்கு வேலை இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? டாஸ்மாக் இல்லாத தெருக்கள் இருக்கா? கொலை கொள்ளை இல்லாத ஊர் இருக்கா? நல்ல சாலை வசதி இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? எல்லாருக்கும் இலவசமா கல்வி கிடைக்குதா? மருத்துவம் நல்லா இருக்கா? தெருவிளக்குகள் இருக்கா? எதுவுமே இல்ல. விவசாயம் நல்லா இருக்கா? நீங்க விளைவிச்ச பொருளுக்கு உரிய விலை கிடைக்குதா? டாஸ்மாக் கடை இருக்கா? தெருவுக்கு பத்து டாஸ்மாக் கடை இருக்கா? கஞ்சா இருக்கா? அபின் இருக்கா? போதை இருக்கா? பெண்களுக்கு அப்ப எப்படி பாதுகாப்பு வரும்? எப்படி வரும்? அதைத்தான் நான் சொல்றேன். நம்ம தலைவர் கனவு லட்சியத்தின்படி ஒட்டுமொத்த தாய் குலங்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நாம் உருவாக்குவோம். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, இளைஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, மாணவர்களின் சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாப்பை நாம் உருவாக்கி ஒரு மக்களாட்சியை நிச்சயம் மீண்டும் நாம் இந்த செங்கம் தொகுதியில கொண்டு வருவோம் என்று எல்லாருக்கும் நான் உறுதியா நான் சொல்றேன். எனவே உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக செய்து நிச்சயம் முடிப்போம் என்று சொல்கிறேன். இங்க நிக்கிறாங்களே கேப்டனின் உருவமாக நமது கலை இலக்கிய அணி, அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வோம். தலைவருடைய கெட்டப்ல எல்லா இடத்திலும் கலை இலக்கிய அணி மிக சிறப்பாக பணியாற்றுறாங்க. ஒட்டுமொத்த கலை இலக்கிய அணிக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக, தேமுதிக சார்பாக வணக்கங்களையும் பாராட்டுகளையும் நாம தெரிவித்துக் கொள்வோம். அதே போல இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் நான் இருகரம் கூப்பி நன்றிகளை சொல்லி மீண்டும் வருவேன். தேர்தல் நேரம் வருவோம், உங்களை சந்திப்போம், மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறேன். மாவட்ட செயலாளர் நேரு அவர்களுக்கும் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் நான் உண்மையிலேயே கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு நேருக்கு வந்து மொத்தம் நாலு தொகுதி இல்ல, ஒரு நிமிஷம் பா.